ओम शांति। 16 दिसंबर 2023 के ईश्वरीय महावाक्य। पहले एक नज़र मुरली के वरदान और Slogan पर। आज का वरदान, सर्व फरियादों के फाइल को समाप्त कर फाइन बनने वाले कर्मयोगी भव। और एक बार पढ़ेंगे, सर्व फरियादों के फाइल को समाप्त कर फाइन बनने वाले कर्मयोगी भव। பாபா என்ன வரம் கொடுத்துருக்காங்க நமக்கு? கர்மயோகி ஆகுங்க. கர்மயோகி அப்படின்னா நம்ம காரியம் செய்கிறோம், காரியம் செஞ்சுட்டே இறைவனை நினைக்கக்கூடிய ஆத்மா. இப்போ நம்மளோட மனசில் எந்த ஒரு புகாருங்கிற ஃபைலும் இருக்காது. மனசு பாபாக்கிட்ட இணைஞ்சிருக்கிறப்ப, நம்ம காரியம் செய்கிறப்ப யார் கூடனாலும் ஈஸியாக காரியம் பண்ணுவோம், புகார்கள் வராது. புகாருங்கிற ஃபைலை சமாப்தி பண்ணிடுவோம். நம்மளை ஃபைன் ஆக்குவோம். நம்மளை நல்லாக்கக்கூடியவங்க தான் கர்மயோகி ஆத்மாக்கள்.
இப்போ கர்மயோகி பவ அப்படின்னா க இர் மேலே சி போட்டிருக்கிறத இரு வாசிக்கணும். க மொதல் வாசிக்கணும், அடுத்து இரு வாசிச்சுட்டு ம கர்ம வாசிக்கணும். அபி ஆப்கி பாரி, உங்கள் முறை நீங்கள் ரீட் பண்ணுங்கள்.
Slogan, हर समय करावनहार बाप याद रहे तो निरंतर योगी बन जाएंगे। हर समय करावनहार बाप याद रहे तो निरंतर योगी बन जाएंगे। ஒவ்வொரு சமயம், ஹர் சமயம் அப்படின்னா ஒரு ஒரு சமயமும், கராவன்ஹார் செய்பவர் செய்விக்கக்கூடியவர் அப்பா இறைவன் நினைவு இருக்குது அப்படின்னா நிரந்தர யோகி ஆகிருவோம். நிரந்தர்னா ரெண்டு அர்த்தம். நிர் அந்தர், இந்த செகண்டுக்கும் அடுத்த செகண்டுக்கும் மனோநிலையில் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னா நிரந்தர். நிரந்தர்னா தொடர்ச்சியா அப்படின்னு ஒரு பொருள். தொடர்ச்சியாகவும் இறைவனோட நினைவில் இருப்போம். நம்ம மனோநிலையும் ஒரே சீராக இருக்கிறது பேர் தான் நிரந்தர். நிரந்தர் யோகி, நிரந்தரமாக இறைவனை நினைக்கக்கூடிய ஆத்மா அவங்க தான். அவங்க ஒவ்வொரு சமயமும் செய்பவர் செய்விப்பவர் சிவபாபாவுடைய நினைவிலே இருப்பாங்க.
Slogan, हर समय करावनहार बाप याद रहे तो நிரந்தர். நிரந்தர்னா நி ர முழுசுன்னு இருந்தா இன் போட்டிருக்கு பாதி எழுத்து த இர் நிரந்தர் யோகி பன் ஜாயங்கே. ஜாயங்கேல ஜா ஏ போட்டு மேலே புள்ளி வச்சா இன் வாசிக்கணும். ஜா ஏங்கே. अच्छा, अभी आपकी बारी, உங்கள் முறை நீங்கள் ரீட் பண்ணுங்க.
சாந்தி, சுக்ரியா.